ஆறு மாதங்களுக்கு முன்பு சினிமா உலகை காப்பாற்ற வந்த கடவுளாக O T T நிறுவனங்கள் இருந்தன. amazon, netflix போன்ற நிறுவனங்கள் பெரிய நடிகர்களது படங்களை கோடிக்கணக்கில் பணம் கொடுத்து வாங்கினார்கள். சில புதிய படங்கள் தியேட்டருக்கு வராமல் நேராக ஓடிடியில் வெளியானது. சூர்யாவின் சூரரை போற்று மற்றும் ஜெய்பீம் ஆகிய படங்கள் கூட ஓடிடியில் தான் வெளியானது. ரஞ்சித் இயக்கத்தில் ஆர்யா நடித்த சார்பட்டா பரம்பரை படம் கூட தியேட்டரில் வெளியாகாமல் ஓடிடியில் தான் வெளியானது. எனவே தியேட்டரில் இந்த படம் ஓடுமா என்கிற சந்தேகம் தயாரிப்பாளருக்கு வந்தால் உடனே O T T பக்கம் தள்ளிவிட்டார்கள். எனவே சினிமா உலகை காப்பாற்ற வந்த கடவுளாகவே O T T நிறுவனங்களை பார்த்தார்கள் தயாரிப்பாளர்கள். மக்களிடம் ரீச் ஆக வேண்டுமெனில் தங்கள் சேனலில் நிறைய படங்கள் இருக்க வேண்டும் என நினைத்த O T T நிறுவனங்கள் போட்டி போட்டுக்கொண்டு புதிய படங்களை அதிக விலை கொடுத்து வாங்கினார்கள். எனவே இதையே காரணமாக காட்டி நடிகர்கள் தங்களது சம்பளங்களை உயர்த்தினார்கள். விஜயின் சம்பளம் இருநூறு கோடியை தொட்டதற்கு கூட காரணம் O T T நிறுவனங்கள் தான். O T T நிறுவனங்கள் கொடுக்கும் பணத்தை நடிகர்களுக்கு சம்பளமாக கொடுத்து விடலாம் என தயாரிப்பாளர்கள் கணக்கு போட்டார்கள். ஆனால் அவ்வளவு கோடிகளை கொடுத்து வாங்கிய படங்கள் அதிக ரசிகர்களால் பார்க்கப்படவில்லை. எனவே O T T நிறுவனங்கள் சுதாகரித்துக் கொண்டன. இனிமேல் படம் நன்றாக இருந்தால் மட்டுமே படத்தை வாங்குவது, ரசிகர்களிடம் வரவேற்பை பெற்றால் மட்டுமே படத்தை வாங்குவது, அதுவும் முன்பு போல இல்லாமல் குறைவான விலைக்கு வாங்குவது என O T T நிறுவனங்கள் முடிவெடுத்தன. இதையடுத்து புதிய படங்களுக்கு அதிக விலை கொடுத்து வாங்குவதை O T T நிறுவனங்கள் நிறுத்திவிட்டன. லைக்கா நிறுவனம் தயாரிப்பில் ரஜினி நடித்து வரும் வேட்டையன் படத்தை கூட நாற்பத்தைந்து நிமிடம் பார்த்துவிட்டுத்தான் விலையை நிர்ணயிப்போம் என amazon நிறுவனம் சொல்லியிருப்பதாக கூட ஒரு செய்தி வெளியானது. ஒரு பக்கம் ஓடிடியில் விஜயின் காட் படம் நூற்று பத்து கோடிக்கும் அஜித்தின் குட் பேட் அக்லி படம் தொன்னூற்றைந்து கோடிக்கும் விலை போயிருப்பது குறிப்பிடத்தக்கது.